வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா மனையடி சாஸ்திரம். ஸோ மனையடி சாஸ்திரம் சம்பந்தமா ஒரு 4-5 வீடியோ எடுத்திருக்கேங்க. எபிசோடு வைஸ் நான் வந்து டெய்லியும் போஸ்ட் பண்றேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மனையடி சாஸ்திரம்னா என்ன, அது போக வாஸ்துனா என்ன, அது போக குழிக்கணக்குனா என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோல நம்ம பார்ப்போங்க. ஸோ இப்போ ப்ராக்டிஸில் வந்து எதெல்லாம் இருக்கு, எதை ஃபாலோ பண்றாங்க, மனையடி சாஸ்திரத்துல என்ன அளவுலாம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஓவர் வியூவாக இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வாஸ்து சாஸ்திரம். ஸோ வாஸ்து சாஸ்திரத்திலிருந்து வர்றதான் இந்த குழி கணக்கு, மனையடி சாஸ்திரம் இது எல்லாமேங்க. ஸோ வாஸ்து சாஸ்திரத்துல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னோம்னா, இந்த பஞ்சபூதங்களோட அமைப்பை பொறுத்து, வீடோடைய திசையை பொறுத்து நாம எங்க தலைவாசல் வைக்கலாம், எங்கெங்கெல்லாம் ரூம் அமைப்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கறத வாஸ்து சாஸ்திரம். 4 திசைகள் அடிப்படையில நம்ம சொல்லக்கூடியதுங்க. ஸோ 4 திசை அப்படிங்கிறது உங்களுக்கு நமக்கு குபேர மூலை, அக்னி மூலை, ஜல மூலை, வாயு மூலை, இந்த அடிப்படையை வச்சு நம்ம தலைவாசல் அமைக்கிறது, மற்ற ரூம்புகள் எல்லாம் அமைக்கிறத நாம வாஸ்து சாஸ்திரம் மூலியமா பார்ப்போம். இது பேசிக் வாஸ்து. இதை தான் எல்லாருமே வாஸ்துன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு இப்ப பிராக்டிஸில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாஸ்து மட்டும்தான் எல்லாருமே பாக்குறாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா குழிக்கணக்கு சாஸ்திரம். இந்த குழி கணக்கு சாஸ்திரம் அப்படின்னா என்னன்னா, இந்த நம்ம வீட்டோடைய அமைப்புங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே வீடு வந்து ஸ்கொயரா இல்லாம ரெக்டாங்குலரா தான் இருக்கணும். ஒரு அளவு வந்து அதான் 1:2 அப்படின்னு ஸ்கேல் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் இருக்கிறத விட 2 மடங்கா தான் நமக்கு நீளம் இருக்கணும். ஒரு இப்போ உதாரணம் ஒரு 10 அடி அகலம் இருக்குன்னா 20 அடி நீளம் இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்றதானுங்க. ஸோ இந்த ரெக்டாங்குலர் மேனர்ல தான் இருக்கணும். அந்த குழிக்கணக்கு சாஸ்திரம் என்னன்னா, வெளியே இருக்கிற அவுட்டர், அந்த பில்டிங்கோடைய அவுட்டர் அளவுகளை நீளம் அகலத்தை வச்சு என்ன வகையான மனை அது நமக்கு வர்றது, எத்தனை பொருத்தங்கள் நமக்கு பொருந்துது அப்படிங்கிறத வச்சு சொல்றதான் குழிக்கணக்கு சாஸ்திரம். இந்த கல்யாணம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா வரன் பார்ப்பாங்க, மொத்த பொருத்தங்களை வச்சு நம்ம சொல்லுவோம்லங்க. அதே மாதிரிதான் இதுலயுமே நீளம் அகலம் அதை வச்சு ஒவ்வொரு குழிக்கும் ஒரு அளவு இருக்குதுங்க. ஒரு குழி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுல 3 அடி அகலம் 3 அடி நீளம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 9 சதுரடி மொத்தமா. இப்போ உதாரணம் உங்களுடைய வீட்டுடைய நீளம் அகலத்தை பெருக்கி 9ஆல வகுத்தீங்கன்னா மீதம் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சுதான் நாம மொத்தம் 11 பொருத்தத்துல பொருத்தம் ஆகுதாங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு 8 மனை இருக்கு. 8 வகையான மனை, கருட மனை, பசு மனை, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மனையில நம்மளோட வீடு வந்து எந்த வகையான மனையை சார்ந்து வருது அப்படிங்கிறதையும் அந்த குழிக்கணக்கு சாஸ்திரத்துல பார்ப்போம். இது சம்பந்தமான டீட்டெயில்டு வீடியோ ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், அதுல நீங்க பாருங்க. இப்போ நம்ம ரீசெண்டா இப்போ பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனையடி சாஸ்திரம். மனையடி சாஸ்திரமா நாம சிம்பிளா சொல்லணும்னா பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சருங்க. நாங்க சிவில் இன்ஜினியரிங் படிக்கும்போது அப்படி ஒரு சப்ஜெக்டை படிச்சோம். இதுல நம்மளோட முன்னோர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆளுடைய சராசரியான உயரம், சராசரியான இடை, அதனுடைய அடிப்படையில இவ்வளவு அளவு இருந்ததுன்னா அவங்க எங்கேயுமே முட்டிக்காம நடந்துக்குவாங்க, நீட்டா படுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில ஒரு அடிகளை கொண்டு வந்தாதான் வந்து இந்த மனையடி சாஸ்திரம். ஒரு சராசரியான மனுஷனோட நீளம், உயரம், அகலம், இடை இதனுடைய அடிப்படையில வந்து ஒரு ரூமோட அமைப்பு இப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுதான் இந்த மனையடி சாஸ்திரங்க. இதை தான் நாங்கள் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவோம். ஒரு டேபிள் வைக்கணும், வடிவமைக்கணும் அப்படின்னம்னா அந்த டேபிளுடைய உயரம் எப்படி இருக்கும்னு, அதுல உட்கார்றவங்க வந்து சேர்ல உட்கார்ந்தோம்னா அந்த டேபிளுடைய ஹைட் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா, இதையெல்லாம் பார்க்கறதா பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆர்கிடெக்சர். அதே சேம் அடிப்படையில தான் இந்த மனையடி சாஸ்திரம். இதுல பாத்தீங்கன்னா 6 அடியில துவங்கி 100 அடி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. உதாரணம், உங்க வீட்டு கேலண்டர், டெய்லி கேலண்டர் இருக்கும்ல, அதை திருப்பி பாத்தீங்கன்னாவே மனையடி சாஸ்திரம்னு போட்டு இருக்கும். 6 அடியில இருந்து 100 அடி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதுல ஒவ்வொரு அடிக்குமே இப்போ 6 வச்சீங்கன்னா என்ன பெனிஃபிட், 7 வச்சா என்ன பெனிஃபிட், ரூமோட நீளம் அகலம் எதுவா இருந்தாலும் சரி, அது 6 வச்சா என்ன பெனிஃபிட், 7 வச்சா என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே நல்ல அளவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன் பாத்தீங்கன்னா, இந்த 6ல இருந்து திருப்பி 100 வரைக்கும் சில அளவுகளை விட்டு பாத்தீங்கன்னா தெரியும். ஆட் நம்பர் கொடுத்துருப்போம், 6க்கு அப்புறம் இந்த சாரி ஈவன் நம்பர் கொடுத்துருக்கோம், 6 8ன்னு கொடுத்துருப்பேன், 7ஆம் நம்பர் இருக்காது. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு நெகட்டிவ் வைப்பு கொடுக்கறதா இருக்கும். ஸோ அந்த கேலண்டர்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். இதுல மென்ஷன் பண்ணியிருக்கிற நம்பர் எல்லாமே பாசிட்டிவிட்டி கொடுக்குற மாதிரி நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த அளவுகளை வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது பிராக்டிஸ்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பிராக்டிஸ்ல இல்லைங்க. அதாவது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிட்டி சைட்ல இது பிராக்டிஸ்லயே பண்ணல. பட் இன்னும் வில்லேஜ் சைடு டெவலப்பிங் ஆயிட்டு இருக்கிற ஏரியால இந்த மனையடி சாஸ்திரம் பாக்குறாங்க. 10க்கு 11 ரூம் சைஸ் வைக்கிறது, 10க்கு 16 வைக்கிறது, 10க்கு 17 வைக்கிறது, 6க்கு 10, 8க்கு 10, இந்த அடிப்படையில நீளம் அகலம் அடிப்படையில இந்த நம்பர்ஸ்ல தான் வைப்பாங்க மேக்சிமம். சில பேர் வந்து இப்போ உதாரணம் இதுல 17ன்னு இருக்கு, அந்த ஹால் வந்து 18 தான் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருதுன்னா அந்த ஒரு அடிக்கு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு திட்டு மாதிரி கட்டி அதை புழங்காத மாதிரி காட்டிங்க, 17 அடி தான் வந்து ஹாலுக்குள்ள சேர்ந்த மாதிரி காட்டியும் பண்றவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் சில பேர் டெரஸ் இருக்குல்லங்க, டெரஸ்லயும் நமக்கு இந்த இதுல இல்லாத நம்பர் மாதிரி ஏதாவது வந்து வந்ததுன்னா அதுல ஒரு அடிக்கு அகலத்துல ஏதாவது ஒரு இதை கட்டி இந்த அளவுக்குள்ள நல்ல அளவுகள்ல வர்ற மாதிரி அமைச்சுக்குவாங்க. ஸோ இன்னும் இதை ஃபாலோ பண்றவங்களும் இருக்கிறாங்க. மனையடி சாஸ்திரம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னம்னா இந்த நீளம் இந்த அகலம் அப்படிங்கிற ஒரு இதுல தான் ஃப்ரேம் பண்ணி பிளான் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க வீடு கட்டணும்னா நம்ம வாஸ்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் மனையடி சாஸ்திரம். குழி கணக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ சிரமம் தான். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து லே அவுட்டுக்குள்ள தான் நம்ம வாங்கி பண்றோம். அவங்களே ஸ்பிளிட் அப் பண்ணி வச்சிடறாங்க. 30க்கு 50, அந்த மாதிரி அடிப்படையில் ஒவ்வொரு இது வச்சிடுறாங்க. ஸோ அதில் நம்ம குழி கணக்குன்னு போனோம்னா நமக்கு கொஞ்சம் அதில் நெகட்டிவ் தான் வருங்க. ஸோ அதனால வந்து இடம் நமக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம குழி கணக்கும் பார்க்கறதா இருந்தாலும் பார்க்கலாங்க. இடம் நமக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில், நமக்கு இல்லைனாலும் கம்மியாக இருந்தாலும் நம்ம குழி கணக்கு முறையும் நம்ம பார்த்தே ஆகணுங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே லே அவுட்டை போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் நம்மளால கன்வீனியண்ட்டாக நம்மளோட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, வாஸ்து, அதுக்கப்புறம் manaiyadi sastram, அதுக்கப்புறம் குழி கணக்கு இத்தனையுமே பூர்த்தி பண்ணி நம்மளால 100% கட்டிட முடியுமானா கஷ்டம் தாங்க. ஸோ அதனால இப்போ ப்ராக்டிஸில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து வாஸ்து பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் manaiyadi sastram பார்க்குறாங்க, அவ்வளோதான். சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா வாஸ்து, அதுவும் இன்னும் போயிருச்சுன்னா அதுவுமே ஒரு சில பேர் பார்க்காம விட்டுறது தானுங்க. அது அவங்களோட விருப்பம் தானுங்க. இன்னும் வரப்போற வீடியோல வந்து இந்த மனையடி சாஸ்திரத்தோடைய நீள அகலம் எவ்வளோ வைக்கலாம்னு இந்த வீடியோல பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த வீடியோல செவரோட உயரம் எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. ஸோ ரெகுலராக மனையடி சாஸ்திரம் சம்பந்தமாக வீடியோ அப்லோட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.